அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, degree முடித்திருந்தால் போதும், மத்திய அரசு ஓரியண்டல் இன்சூரன்ஸ் நிறுவனத்தில் வேலைவாய்ப்பு இருக்குது. 300 பணியிடங்கள் இருக்குது. ரூபாய் 85,000த்தில் சம்பளம். இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காலி பணியிடங்கள், அதை பற்றி பார்த்தோம்னா, காலி பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் ஏஓ ஜெனரலிஸ்ட்டுக்கு 285 வேக்கன்சி, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் ஏஓ ஹிந்தி ஆஃபீஸருக்கு 15 வேக்கன்சி இருக்குது. இந்த வேக்கன்சியோட கல்வி தகுதி என்னன்னா பார்த்தீங்கன்னா, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் ஜெனரலிஸ்ட் ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு இருந்தால் மட்டும் போதும்னு சொல்கிறாங்க. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் ஏஓ ஹிந்தி ஆஃபீஸருக்கு வந்து மாஸ்டர் degree பண்ணியிருக்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தி ஆர் இங்கிலீஷில் மாஸ்டர் degree பண்ணியிருக்கணும்னு சொல்கிறாங்க. வயது விவரங்கள் ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் 21 வயது இருக்கணும், பூர்த்தி அடைந்தவராக இருக்கணும். அதிகபட்சம் வந்து 30 வயசு வரைக்கும் தான். அதுக்கு 31 வயசுக்கு மேலே இல்லை, 30லேருந்து உள்ளே தான் இருக்கணும்னு சொல்கிறாங்க. சரி, வயது வரும்போட, அதாவது ஏஜ் ரிலேஷன்ஸ் ஓகேவா? ஏஜ் ரிலேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 ஆண்டுகளும், ஓபிசிக்கு 3 ஆண்டுகளும், பிடபிள்யூடி 10 ஆண்டுகளும், பிடபிள்யூஎஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா 15 ஆண்டுகளும், ஓபிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓபிசி பிடபிள்யூடி ஓபிசிக்கு வந்து பார்த்தா 13 ஆண்டுகளும், எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி, அதாவது அரசு கொள்கையின்படி எங்களுக்கு ஏஜ் லிமிட் தரல, அப்போ இல்லைன்னு தான் அர்த்தம் ஓகேவா? சரி, இந்த வேக்கன்சியோட சம்பள விவரங்கள் வந்து பார்த்திங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் ஏஓக்கு ஜெனரலிஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 85,000, மாதத்துக்கு 85,000. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் ஏஓ ஹிந்தி ஆஃபீஸருக்கு மாதத்துக்கு 85,000. அதாவது இந்த சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா தோராயமாக தான் சொல்லியிருக்காங்க, என்னன்னு தெரில. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தேர்வு. இது எப்படி தேர்வு முறை நடைபெறும்னா, எக்ஸாம் நடைபெறும்னா 3 கட்ட அடிப்படையில் இது நடைபெறும்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னா, ஃபஸ்ட்டு ஆன்லைன் டெஸ்ட்டு தான் இது, ஆன்லைன் பேஸ்டு எக்ஸாம் தான். ஃபஸ்ட்டு ட்ரையல் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ட்ரையல், அதாவது ஃபஸ்ட்டும் ரெண்டும் எக்ஸாமு ஆன்லைன் டெஸ்டிங் மாதிரி நடக்கும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ நடக்கும்னு சொல்கிறாங்க. சரி, இதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு எவ்வளவு பைசா பேமெண்ட் அப்படின்னா கட்டணம், விண்ணப்ப கட்டணம் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு எக்ஸ் சர்வீஸ்மேன் பிடபிள்யூ விண்ணப்பத்தாருக்கு 150 ரூபாயும், பிற விண்ணப்பத்தாருக்கு வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாயும் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கட்டண முறை வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலம் சொல்கிறாங்க. சரி, இந்த விண்ணப்பத்துக்கு எப்போ அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா எப்போ ஸ்டார்ட் ஆகுது? 3/12/2025 ஸ்டார்ட் ஆகி கடைசி டேட் வந்து பார்த்திங்கன்னா 18/12/2025 வரைக்கும் இருக்குது. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பத்துக்கு அப்ளை பண்ணுறது ஓகே, ஆனால் எக்ஸாம் எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா 10/1/2026 நடக்குது. ரெண்டாவது எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா 28/2/2026 நடக்குது. இதில் ரெண்டிலும் பாஸ் ஆகிட்டுனா உங்களுக்கு நேர்காணல், அதாவது இன்டர்வியூ நடக்கும். அதுக்கு உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அப்போ உங்கள் நம்பருக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, இதுக்கு அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன், அதை டச் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா, அதாவது கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி மேலும் மேலும் வீடியோக்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.